உங்களுக்கும் குளிர்காலத்தில் ஜாயிண்ட் பெயின் வருதா? மார்னிங் ஸ்டிஃப்னஸ் இருக்கா? ஆர் படி ஏறும்போது முட்டு வலி வருதா? ஆர் கை தூக்கும்போது ஷோல்டர் பெயின் வருதா? இதுக்கு ரீசன் கோல்டு வெதர்ல ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் ஆகும் அண்ட் பிளட் ஃப்ளோ ஹோல் பாடிக்கு ஸ்லோ ஆகும். ஸோ அதனால தான் ஃபுல் பாடிக்கு ஜாயிண்ட் பெயின் ஆகுது. ப்ளஸ் குளிரில் டீஹைட்ரேஷன் நடக்கும். அண்ட் நிறைய பேருக்கு விட்டமின் டி லோவாக இருக்கிறனால ப்ராப்ளம்ஸ் அதிகமாக கிரியேட் ஆகும். ஸோ இப்போ இதுக்கு சொல்யூஷன் நான் சொல்கிறேன். ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஸ்ட்ரெச்சஸ் செய்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஸ்மால் ஸ்ட்ரெச்சஸ் கூட கவுண்ட் ஆகும். லைட் சுடு தண்ணி வச்சு ஒத்தனம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆர் ஈவன் நீங்கள் சுடு தண்ணியில் குளிக்கலாம். தண்ணி அதிகமாக குடிங்க. அது மட்டும் இல்லாமல் மஞ்சள்ல பால் மிக்ஸ் செய்து குடிச்சீங்கன்னா ஜாயிண்ட் இஷ்யூக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ginger, almonds, walnuts, flax seeds, கீரை அண்ட் நெல்லிக்காய் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்க பெயினுக்கு. இருந்தாலும் டூ த்ரீ வீக்ஸ்க்கு மேலே பெயின், ஸ்வெல்லிங், ரெட்னஸ் அதிகமாக இருந்தால் டாக்டர் கிட்ட ப்ராப்பராக கன்சல்ட் செய்யுங்க. Because uric acid issue, calcium problem, vitamin problems or even arthritis problem இருந்தால் கூட இந்த மாதிரி பெயின் வர்றதுக்கு ரொம்ப அதிகமாக சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் பேஜை ஃபாலோ செய்யுங்க. நன்றி.